வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்ற நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் மகளிர் தினத்தில சந்திக்கிறோம். ஆம், மார்ச் எட்டு என்றாலே மகளிர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு நாளாகத்தான் இருக்கின்றது. ஏண்டா உலகம் வந்து மகளிர் தினத்தை கொண்டாடுகின்றது இந்த மார்ச் எட்டில். இந்த முறை எத்தனையாவது மகளிர் தினம் என்று கேட்டீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாவது மகளிர் தினம். அதாவது இந்த இந்த முறை அந்த கருப்பொருளாக எடுக்கப்பட்டது ஒரு பெண்கள் வந்து விழிப்புணர்வாக, அதாவது அவர்களுக்கு அந்த உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், ஒற்றுமையான ஒரு சூழலை கட்டி எழுப்ப வேண்டும், அடுத்தது சம உரிமை பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற குறிக்கோளை வைத்துக் கொண்டுதான் இந்த முறை இந்த மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆம், நிச்சயம். ஏன் அந்த பெண்ணுக்கு கொண்டாட வேணும் என்ற ஒரு நிலை இருந்ததுண்டா, உண்மையிலேயே ஒரு வீட்டின் தூண்கள் பெண்கள், கண்கள் பெண்கள், இல்லறத்தின் ராணிக்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை ஓட்டுற ஒரு சாரதி, அதாவது ஒரு குடும்பத்தை சீராக செலுத்துபவள் பெண்ணாகத்தான் இருப்பாள். நீங்க யோசிச்சு பாருங்கள், ஒரு தாய் இல்லாமல் அந்த குடும்பம் அஹ் இருக்குமா? ஒரு தந்தை இல்லாமல் குடும்பம் இருந்திருக்கிறது, ஆனா தாய் இல்லாமல் குடும்பம் இருக்க முடியாது. காரணம், தாய் தான் அந்த உறவுகளை கட்டி போடுகிற ஒரு பந்தம். அப்படியான ஒரு பந்தத்துக்குள்ள வளர்பவள் தான் தாய். அன்னையாய், அம்மனாய், அதை விட தாயாய், தா தாரமாய், மனைவியாய், இப்படி பல்வேறு முகங்களுடன் இருப்பவள் பெண்தான். ஆகவே இந்த பெண்ணை நிச்சயம் போற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. பெண்ணை போற்றும் உலகம்தான் உன்னை போற்றும் ஒரு காலம் என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த பாரதி அடிமைகளாக இருக்கக்கூடாது பெண்களை என்று பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிற் பெண்கள் என்று அழகாக சொல்லி இருக்கிறதை உங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்த பெண்களுக்குள்ள பல திறமைகள் இருக்கின்றன. ஆம், பன்முக தோற்றத்தோட மிளிர்பவள் தான் பெண். அதாவது சமையல் என்று பார்ப்பாள், அறிவியல் என்று பார்ப்பாள், பாடசாலை என்று பார்ப்பாள், தொழிற்சாலை என்று பார்ப்பாள். அத்தனையிலுமே அவள் ஒரு ஆளுமை தரத்தை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு வல்லமை பெண்ணுக்கு இருக்கிறது. அதனால் தான் சிவமன்றி சக்தி ஏது, அதாவது சக்தி தான் முக்கியமான ஒன்று என்று வரும். சிவமன்றி சக்தி ஏதென்றால் ஆணும் இருக்கணும் பெண்ணும் இருக்கணும். ஆனால் அதில் சக்தி தான் அந்த உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கின்றார். ஆகவே அப்படியான சக்தி ஒரு பெண்ணுக்கு தேவை. அந்த பெண் தான் உலகத்தை குடும்பத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒரு ஒருத்தியாக இருப்பாள். அந்த வகையில் இந்த மகளிர் தினம் உண்மையிலேயே அனைத்து மகளிர்களையும் நாங்கள் போற்றுகிறோம். அனைத்து மகளிரும் உலகத்தில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அதே நேரம் பெண்கள் இன்றைக்கு நாகரிக மோகத்தில மிளிர்ந்திருக்கிறார்கள். அந்த நாகரிக மோகத்தில போய் மாறாப்ப கூட மறைக்காமல் அவர்கள் சாரி அணிகிறார்கள். நாகரிக மோகத்தில் அசிங்கமான உடைகளை அணிகிறார்கள். இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும்.
அதாவது தமிழுக்கு எங்களோட தமிழ் தமிழர் என்று வாழ்வதற்கு கலை, கலாச்சாரம், பண்பாடு என்பவை ஒன்றி இருக்கின்றதை பார்க்கின்றோம். அந்த பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட விழுமியங்களுக்கு ஏற்ற மாதிரி பெண்ணும் நடந்து கொள்ள வேண்டும். வீரத்தில சிறந்தவளாக இருக்கணும், ஆளுமையில சிறந்தவள், பேராளுமையில சிறந்தவள். ஆனால் உடையிலும் அவள் நன்கு கவனித்து அந்த உடைகளை அணிவது சிறப்பு என்று சொல்லுகிறேன். என்றால் ஒரு பெண்ணுக்கு ஆடைபாதி ஆள்பாதி என்று சொல்லுவார்கள். அந்த ஆடை கூட அந்த பெண்ணுக்கு நன்றாக இருந்தால்தான் பார்ப்பவர்கள் அதை நல்ல பெண்ணாக மதிப்பார்கள். அந்த வகையில் நாகரிகம் என்று நாங்கள் எல்லாவற்றையும் அணிந்திடக் கூடாது. அதே நேரம் அடுத்த சந்ததியை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வைத்திருக்கணும். ஐரோப்பிய சூழலுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த பிள்ளைகள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது உண்மைதான். ஆகவே நல்ல குணம், நல்ல நேர்மை, நல்ல ஒற்றுமைகளை பெண்கள் அடுத்த சந்ததிக்கு வழங்கப்பட வேண்டும். அதுவும் பெண்களுக்கு, அடுத்த சந்ததி சிறுவர்களாக இருக்கிற பெண்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக, அதே நேரம் பெண்களுக்கு மட்டுமில்லை ஆண்களுக்கும் அந்த தாயாக நல்ல வழிகாட்டியாக பெண்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நிலையை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அனைத்து பெண்களையும் போற்றிக் கொண்டு அனைத்து பெண்களும் அடுத்த சந்ததிக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.